அண்ணே எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே? அண்ணே நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அது மட்டும் சொல்லுங்க. சூப்பர் கடா. அண்ணன் வந்து சொல்ல மாட்டேங்காரு, ஆரம்பத்திலே இப்படி சொல்றாங்க, என்ன செய்யன்னு தெரியல. பாருங்க, வளைச்சு வளைச்சு எடுக்காதீங்க எங்காரு. அண்ணா இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஏன்னா
என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே இந்த கடா?
இது ரெண்டு மணி வாங்கணும்.
ரெண்டு வாங்குனீங்க. இது என்ன விலைண்ணே?
34. ரெண்டு மணி
32 சேர்த்து 34. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எந்த ஊருண்ணே கொண்டு போறீங்க?
எம் புதுப்பட்டி.
சரிண்ணே, சூப்பர். நல்லா தெளிவான கடாயா இருக்கு அண்ணே. என்ன இட மதிப்பு வரும்னு எதிர்பார்க்குறீங்க? இட மதிப்பு என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா கோயிலுக்கு தானே பார்த்தது குறைவு.
கோயிலுக்கு, அதனால பார்க்கல. சரிங்க சரிங்க, சூப்பர். ஆனா பல்லு போட்டா பல்லு போட்டு. ரொம்ப நன்றி. பாருங்க சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு. அதாவது புதியம்புத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். ஆரம்பத்திலே ஒரு அண்ணாச்சி வந்து நான் விலை சொல்ல மாட்டேன் அப்படின்னு கேப்பல. அதாவது ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு குட்டிகளும் பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு தெளிவா வந்துருக்கு, நிறைய கொண்டு வந்துருக்காங்கப்பா. அதாவது வந்து ஆடும் குட்டியுமா அது இருக்கட்டும், அதாவது மொத்தம் ஆடெல்லாம் இருக்கட்டும், செம்பரி குட்டிகளா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. அது மனசுக்கு பிடிச்சாப்புல வந்து பொருட்கள் வந்து இன்னைக்கு நிறைய இருக்கு. இந்த ஆடெல்லாம் பாருங்க, 3 ஆடு மொத்த விலைன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. கிடாய்கள் இந்த கிடாயெல்லாம் பாத்தீங்கன்னா விற்பனை ஆயிட்டு, விற்பனை ஆகி கட்டி போட்டிருக்காங்க. கரும்பூர் கடாயெல்லாம் பாருங்க, நம்பர் 1 கிளாஸான கடாவா இருக்கு. அது நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சமும் இருக்கு. அதாவது ஒரு காக்கடா அந்த பின்னால நிக்கிற கருங்கடாவும் பாருங்க ஜெராக்ஸ் மாதிரியே இருக்கு. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா காயடிச்ச கடாய். இந்த ஆடுக்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மடுக்கட்டு, செம்பரியா பாருங்க அப்படியே போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்தையில சந்தை நிலவரம் போயிட்டு இருக்கு இப்படிதான். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தை நிலவரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா லைவ் கூட போட முடியலங்க, அவ்வளவு கூட்டம் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஆடுகளோட வரத்து அதிகம், ஆடுகளோட வரத்து அதிகங்கும் போது வண்டிகளோட வரத்துமே வந்து ரொம்ப அதிகமா வந்தது. அதனால வந்து வண்டி வரத்து அதிகமா வந்துட்டு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆடுகளை வந்து பார்த்து வாங்குறதுக்கு வந்து ரொம்ப வந்து மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து நிறைய செம்பரிகள் நிறைய கொண்டு வந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஊர்ல கொண்டு வந்து வருது மேலப்பாளையத்துல. இந்த ஆடை பாருங்க, நல்ல ஒரு மடுக்கட்டு, நல்ல ஒரு தெளிவு. எவ்வளவு பெரிய மடுக்கட்டுன்னு பாருங்க, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சமாவும் இருக்கு. ஆடு நிஜமாவே சொல்ல போனா நல்ல ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு அம்சம், தெளிவா இருக்கு. ஒரு சில ஆடுகள் குட்டிகள்லாம் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 தான். அதான் அங்க பாருங்க, இது கொடியாடு, இது நாட்டாடு, அது பக்கத்துல நிக்கிறது நாட்டாடு. இதோட வித்தியாசத்தை நீங்களே பாத்துக்கலாம். அதாவது ஆடுகள் குட்டிகள் வந்து நிறையவே வரத்துகள் வருது. ஆனா வந்து அதுல வந்து நம்ம மனசுக்கு பிடிச்சதுதான் பார்த்து நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால வந்து பாருங்க மக்கள் வந்து மக்கள் வந்து நிறையவே வந்து ஆடுகளை குட்டிகளை மொத்த மொத்தமா வந்து பார்த்து வாங்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 1 சிறந்த ஆடுன்னு பாத்தீங்கன்னா சந்தையில ஒரு பட்டம் கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கு தான். இது தட்டிக்குள்ள இருக்கும்போது வந்து ஆடு பார்க்க சின்ன ஆடா தெரியுது. ஆனா வெளியே எடுத்து விட்டோம்னா வந்து இதான் டாப் குவாலிட்டியா தெரியும். அவ்வளோ ஒரு அம்சம், அவ்வளோ சூப்பர், நல்ல ஒரு முகலட்சணமும் இருக்கு. அதாவது எல்லாம் விற்பனை பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிடக்கிறதெல்லாம் வந்து கிடா குட்டிகளா கிடக்கு. வாங்க நம்ம அடுத்தடுத்து போய் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, நல்ல ஒரு முகலட்சணம், நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்கு. சந்தையில ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா விலை மதிச்சு வாங்குங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா விலை வந்து அவங்க சொல்ற விலைக்கு பார்த்து வாங்கிதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நட்டத்துக்கா கொடுப்பான், நம்ம வியாபாரி
பாருங்க, சூப்பர், நல்ல தெளிவான அம்சம்.
25 ரூபாய்க்கு ஆடு காணோம். எடைக்கு ஆடு என்ன இருக்கும்? வச்சுட்டு யானை வச்சிருக்கணும். அது தங்கத்துக்கு விற்கணும்.
பாருங்க
அந்த ஆடை தங்கத்துக்கு கேட்டா
பாருங்க, ஒரிஜினல் நல்ல தெளிவா இருக்கு, நல்ல ஒரு அம்சமும் கூட. பாருங்க, ஆடுனா ஆடு நல்ல ஒரு தெளிவு, சூப்பர், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். சந்தையில இந்த அக்கா வந்து ரொம்ப கடுமையான முயற்சி பண்ணி தான் ஆடு வித்துட்டு இருக்காங்க. மொத்தமா ஒரு தொட்டியை நிறைய கொண்டு வராங்க, விற்பனையும் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கறி கடை கைக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது கொண்டு போய் போடப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாருங்க, ஆடு நல்ல சூப்பர், நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு. பாருங்க, எல்லாமே குட்டிகள்லாம் வாங்கி ஏற்றி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் ஒரிஜினல் பாருங்க, நல்ல தெளிவா இருக்கு. ஒரிஜினலாவே வந்து கிடா குட்டிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சுத்த கருப்பு கிடாயா பாருங்க, நல்ல கொடியாடு தான் பாருங்க. நல்ல அம்சத்துல இருக்கு, நல்ல அழகுலையும் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்கு. இந்த மாதிரி கிடாய்களை வந்து நல்ல விலை கொடுத்து வாங்கும்போது நல்ல உறுதியான முதல்ல லாபம் இருக்கு. இதான் நிஜம். பாருங்க, எல்லாமே வந்து கிடா குட்டி பாருங்க. இந்த மாதிரி கிடா குட்டிகளை தான் வாங்கிட்டு வந்து இப்போ வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. ஒரிஜினல் கொடியாடு வந்து வாங்கிட்டு போகும்போது வந்து உண்மையிலே லாபம் இருக்கு. அதாவது வந்து இந்த கொடியாடுகளே வந்து 2-3 வகைகள் இருக்குங்க. நல்ல பெருவட்டான ஆடுகளை பார்த்து வாங்கிட்டோம்னா வந்து உண்மையிலேயே வந்து லாபம், நல்ல லாபம் இருக்கு நிஜம் இது. அதாவது இந்த இதை பாருங்க, அதோட அம்சத்தை எப்படி வந்து மேல வந்து நின்றுட்டு இருக்கு பாத்தீங்களா. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சமா இருக்கு.
எல்லாம் ஒண்ணு போல இருக்கு கிடாக்கள் எல்லாம். பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம், எல்லா கடாயும் நல்ல ஒண்ணு போல இருக்கு. நம்பர் 1 குவாலிட்டிப்பா அப்படி இருக்கு. சொல்றதுக்கு வந்து நல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளவு தெளிவு, அவ்வளவு சூப்பர். அதாவது கிடாய்களை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிடாய்கள் இருந்துச்சுன்னா வந்து நல்ல லாபம் தரும்பாங்க. ஏன்னா வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜோடி 40,000 ரூபாய்க்கு மேலதான் விற்கும். அதுக்கு கீழே வந்து இந்த குட்டிகள்லாம் வந்து விற்பனை ஆகாது. அதாவது ஒரு குட்டி வந்து 20,000 ரூபாய். அதாவது மொத்த ஒட்டுக்கு சொல்றேன் பாருங்க. ஒட்டுக்கு அப்படிங்கும்போது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அந்த கடை மட்டும்தான் விற்கும். ஏன்னா கோயிலுக்கு ஏற்ற கடை, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பராகவும் இருக்கு. கோயிலுக்கு வந்து நல்ல ஒரு அம்சம். இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன பொடி பொடி குட்டி தான் வச்சிருக்காங்க. இதெல்லாம் விற்பனை பண்றதே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நல்ல நல்ல கிடாய்கள் பாருங்க. இந்த கிடாயெல்லாம் வந்து விற்பனையே கெட்டி போட்டிருக்காங்க. விற்பனை பண்ணிட்டாங்க, கெட்டி போட்டிருக்காங்க. இந்த ஆடுகள் குட்டிகள்லாம் மொத்தமா வாங்கியிருக்காங்க பாருங்க. விற்பனை பண்ணிட்டு மொத்தமா கெட்டி போட்டிருக்காங்க. சில சாடம் தான் இருக்கு பாருங்க. நல்ல தோரணம், நல்ல தெளிவு பாருங்க. எவ்வளவு சூப்பரா எவ்வளவு தெளிவா இருக்கு. நல்ல ஒரு அம்சம் வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு புளிம்புற ஆடு, ஒருத்தான ஆடு, மக்களுக்கு வளர்க்கறதுக்கு நல்ல ஒருத்தல் ஆடு. 2 குட்டியோட இருக்கு. விலை கட்டிட்டு இருக்காங்க. விலை வந்து இன்னும் முடிவு இல்லாம தான் இருக்கு. பாருங்க, இதை மட்டும் தம்பி தான் கொண்டு வந்திருக்காப்புல. நல்ல நல்ல குறால் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
நாளைக்கு மேல பத்து கேட்க மாட்டேன்.
எல்லாமே தெளிவான ஆடுகள் தான். ஆடுகளும் சரி குட்டிகளும் சரி நல்ல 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 கிடாய்கள், அதாவது வளர்ப்புக்கு ஏற்ற கிடாய்கள், நல்ல கலர் கிடாய்கள் இன்னைக்கு வந்து அதிகமாகவே வந்திருக்குங்க. பார்க்கவே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாவே இருக்கு. இந்த மாதிரி கிடாய்கள்லாம் நம்ம ஊர்ல இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து இந்த கிடாய்கள்லாம் வந்து இன்னும் அழியல. ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிலோ 1100 ரூபாய்க்கு விக்கி. இதான் உண்மையான நிலவரம். கிலோ 1100 ரூபாய் ரேட்டுக்கு உறுதியான முறையில வித்துட்டு இருக்கு. பாருங்க, நிலவரம் எல்லாம் நல்லா இருக்கு, தெளிவாகவும் இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆடுகள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேய்ச்சல் உள்ள ஆடுகள் தான். எல்லாம் விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஆடுகள் நல்லா தெளிவா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு.
செம்பரியும் கிடக்கு, விளையாடு எல்லாம் மொத்தமாக போட்டிருக்காங்க.
அது மாதிரி கிடக்கா?
அங்க உள்ள ஆடுகள் எல்லாம் மொத்தமாக தான் போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா மூடியோட கிடக்கு, மூடி குட்டி. இந்த ஆடு 3 குட்டி போட்டு, மூணுமே கிடா குட்டி. கிடா நல்ல பெரிய கிடா பாருங்க, தெளிவான ஆடு.
பொங்கல் வச்சுருவாங்க.
புளியம்பூர் ஆடு பாருங்க, புளியம்பூர் எல்லாம் வந்து கிடா குட்டிகள் தான். குட்டிகளோட சேர்ந்து இருக்கு இந்த ஆடுகள்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தோம் நம்ம எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உறுதியான முதல்ல லாபம் இருக்கு. எப்படி லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துல வந்து இந்த குட்டிகள்லாம் வந்து டபுள் ரேட்டுக்கு உறுதியான முறையில விற்கும். இந்த 3 மாசத்துல அந்த குட்டி இந்த மாதிரி குட்டிகள் ஆயிரும். இதான் நிஜம். பாருங்க, இங்க பொட்டையாடு தான் பெருகும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆடு ரெண்டுமே வந்து நல்ல சூப்பர், நல்லா தெளிவாகவும் இருக்கு. இது ரெண்டுமே வந்து ஒரு அக்கா தான் வாங்கியிருக்காங்க. இந்த அக்கா தான் வாங்கியிருக்காங்க. இந்த அண்ணன் கிட்ட விலை பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது ஆடு வாங்கிட்டு இருக்கிறவங்களோட அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பல் பார்த்து வாங்கணும், நல்ல கால் தாக்கம், நல்ல கலர் இருக்கான்னு பார்த்து வாங்கினா வந்து நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். பாருங்க, ஆடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சென்னையாடு, சின்னதுலேயே சென்னையா இருக்குப்பா. ரெண்டுமே சின்னதுலேயே சென்னையா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்கு. இந்த மாதிரி சின்னதுலேயே சென்னையான ஆடுகளை பார்த்து வாங்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு கொஞ்சம் ஒரு இதா இருக்கும். மொத்தமா ஆடு மேல வாங்கணும்.
தம்பி அவரை போட்டு.
விற்பனை ஆகிட்டே இருக்கு, விற்பனை ஆகிட்டே இருக்கு. இந்த 3 குட்டி ஆடோட இது இந்த ஆட்டுக்கு தான் 3 குட்டி பாருங்க. சந்தையில வந்து இந்த கரும்பு பாருங்க, சூப்பர், நல்ல ஒரு அம்சம் தெளிவாகவும் இருக்கு.